ஒரே ஒரு கனவா பிடிச்சிருக்காங்க.
செம்மையா இருக்காரு.
கல்ல போதுன்னா கட்டது ஓட்டு கணக்கு கட்ட.
இது ஓட்டுக்கணா கட்ட இந்த கட்டையை பிடிக்காது.
ஏ அவன் இறை எடுக்கிற தக்கனா அவன் இறை எடுப்பான்.
சித்தப்பா, ஒரு கடை பிடிச்சா பிடிக்காது. நான் வள்ளத்துல எத்தனை அடி பார்த்துருப்பான், முடிச்சு முடிச்சு ஒன்று பிடிச்சிட்டு.
அப்படி இல்லடா, அவன் அவன் சைஸ் தக்கன இறை எடுக்கணும்டா. அவன் பெருசா இருக்கணும் இறை எடுக்க மாட்டான்ல.
ஆ
வெட்டி போட்டு வதக்கிடுவோம்.
ஐயா
ஏய் மாப்பிள்ள, நம்மளுக்கு ஒரு அஞ்சு ரூபா பிடிச்சிருவாப்ல.
பிடிச்சிருவான்.
அவ்வளோ நேரம் இப்போ கனவா பிடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிருக்காங்க. அந்த இதில் கிடக்கிற கனவாவை இங்கே இருங்க.
பிடிச்சிடலாம், அவனை தூக்க தான் முடியாது. அவனை கொண்டா இருக்கணும்ல. அடே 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 அடே.
ஆமா, இங்கிட்டு வருங்க, இங்கிட்டு வருங்க, கவனம் காய்ச்சி காமிங்க.
இவ்வளோ நேரமாக கனவா தான் பிடிக்காங்க. அந்த இதை பாருங்க, தெரியுதா?
அப்படியே அங்கிட்டு வா, அச்சிக்கிட்டு வா.
அந்த கிட்ட தார் இது கொஞ்சம் கெட்டதை கடிச்சிருங்க.
இல்ல இல்ல, சுத்திட்டு உள்ள வா. ஆளு
கெட்டதை கடிக்கும், மிதக்கணும் கட்டை.
பொத்திட்டு உள்ள வர அந்த நேரி கைப்பிடி பிடிச்சிட்டு உள்ள வா.
இவ்வளோ பேருமே கனவை பார்த்த உடனே அவ்வளோ நேரம் ஆர்ப்பாரில் வந்து நின்றுட்டாங்க.
அங்கிட்டு போ, அப்படியே தங்கச்சி கொண்டுட்டு.
இப்போ யார் கனவா பிடிக்காங்க இந்த மேட்ரு?
ஏய் வராது, எப்படி பாரு.
இதுல மறுபடியும் பிடிச்சிச்சுன்னா எடுப்படுத்த எவ்வளவுதான் பிடிக்கும். ஆமா, சொல்லிட்டேன். இதில் சொல்லி நீ பிடிக்கலன்னா நீ சாவு தான் பிடிக்கும்.
வர போட இலக்கியா நான் பெரிய நாள் இருக்கு.
அந்த பெரிய நாளைக்கு பாருங்க, அதை எடுங்க.
ஒரு கணா பிடிச்ச
நம்மனா.
அவன் தான் பெருசா நிக்கான், முரட்டா இருக்கான்.
இங்கே இருங்க அண்ணே, அண்ணே இங்கே வருங்க. போ, நான் போகிறேன்.
போ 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 போங்க.
இந்தா சுத்துங்க.
இப்போ மச்சான் பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா, அதான் ஒரு பெரிய சாதனை. இல்லை இந்த வரை கனவா யாரும் பிடிக்கல. நிறைய கனவா நிற்கி,
அவ்வளோ வேற விளையாட்டு காட்டுற மாதிரியே தெரியுது கனவா.
அவ்வளோ கனவா நிற்கி, ஆனால் யாருனாலையும் பிடிக்க முடியல. வெட்டி விடுங்க மச்சான் கனவா, எட்டக்க கட்டை எட்டக்க போட்டு வெட்டி விடுங்க.
ஏய் எடுத்துட்டு போயிட்டான்.
ஏன் வரமாட்டேங்குது? விடுங்க விடுங்க.
லேசாக வெட்டி விடுங்க மச்சான்.
போயா கிட்ட
எவ்வளோ கனவாப்பா? கணாருக்குள்ளே போட்டால் கூட வந்துருமாப்பா?
பச்சை கடை நல்லா பிடிக்கும். கிள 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 கிள.
அதில் ஒரு ரெண்டு மூணு கட்டைக்கிட்ட போடுறாங்க. எந்த கட்டையிலுமே பிடிக்க மாட்டேங்குது, ஏமாற்றிட்டு ஓடிடுது உங்களுக்கு.
இந்தாங்க, நீங்கள்.
எங்க போயிட்டு இருக்கணும்?
அந்த வருது.
ஒரு மீன் எனக்கு
பார்த்தேன்.
தங்க தூண்டி ஓட்ட மாதிரியால இருக்கு.
ம்
செரவுத்தி.
எல்லாரும் ஏமாற்ற அறையிறாங்க. இவ்வளோ பேரும் கனவை தான் பிடிக்கிறாங்க.
ஆ சரியா போட்டேன் நம்ம அம்மார்ல.
அங்கே ஒரு ஆளுக்கு கயிறில் சேர்த்துக்குச்சு.
சக்சஸ்.
சரியான காமெடியாக இருக்குது இன்னைக்கு. இங்கே பாருங்க, நூல் நரம்பு மேலே நரம்பு போட்டுட்டாங்க.
ஏமாந்தி கொள்கிறாப்புல.
தார விடுங்க, தார விடுங்க மச்சான். ரெண்டு கட்டையும் அடிச்சிட்டு தூக்குங்க தூக்குங்க.
பச்சை கட்டி நல்லா அது ரோஸ் கலர் கட்டையில தான் மாப்பிள்ளை டக்குன்னு பிடிச்சேன் கிளம்பி மேடம்.
இந்த இந்த ஐஸே ஏத்துல வரி.
அதெல்லாம்
பின்னால்
கள்ளப்பட்டு மாப்பிள்ளை, கள்ளப்பட்டு கிடக்கு,
இங்கதான் தலைவாயில கிடக்கான்னு பார்ப்போம்.
இதையே பிடிக்க முடியல, அங்கே கலாவை பிடிக்க ஒருத்தவங்க போயிட்டாங்க.
சரி சுத்து சுத்து சுத்துங்க.
கள்ளப்பட்டு
ஆறு கனவு கொடுத்துருக்கு.
கள்ளப்பட்டு.
தக்காளி வெங்காயம் சொல்லாந்தா என்னப்பா தக்காளி வெங்காயம் இங்கே இருக்கும் போலே ஆத்தா.
இந்த ஒருத்தவங்க மட்டும் பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு கனவை பிடிச்சிருக்காங்க.
ஏய் போற அடிச்சாப்ல.
என்ன மச்சான் பிடிக்குதா?
சுத்துங்க மச்சான், அதை சுத்திட்டல, அது சுத்தி சுத்துங்க போவோம். கலர் போட்டு வந்து பிடிப்போம். அப்படியே
முயற்சியான கூட இருந்து அப்படியே புடிச்சு கொண்டு போய் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போறிய. கறிக்கு கறிக்கு ரெண்டு மூணு கொண்டு போறிய. என்ன சின்ன கட்டுக்கு கல்ல கல்ல போடுங்க.
ம் சைக்கிள் ஓடுது, அங்கிட்டு ஓடுது, வாய்
பிடிக்காதோ?
பிடிக்க முடிக்கும் மச்சான்.
பிடிக்கிறனால கடிக்கிற மாதிரி வர மாட்டேங்க. பக்கத்தில் இங்கே வால் மட்டும் நிற்கிது.
லேசாக வெட்டி விடுங்க மச்சான்.
அது ஐடியாவே கிடையாது அது பிடிக்கிறதுக்கு.
பெரிய மீனை பிடிக்கிறது தவிர்த்து பிடிக்கிறது தரது கட்டை ஃபுல்லாக வருது.
இல்லைப்பா, கவர் பக்கத்தில் பிடிக்கும், கவருக்கு பிடிச்சிடும்.
ஐடியாவே கிடையாது.
தண்ணி
நான் பெரிய பெரிய மீன் நிற்குதான்.
ஏ பெரிய மீன் இருக்குதான் டால்டப்ல கட்டை.
அது என்ன இது கண்டாலே.
இதுவரை அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்காங்க.
இவ்வளோ கனவா இருக்கு, இவ்வளோ கனவா நின்று ஒரு கனவோட தூண்டில் பிடிக்க மாட்டேங்க. சுத்துங்க மச்சான்.
யாருங்க அழகாக ஓடிட்டு தானே, எதுவுமே பிடிக்க முடியுது. நல்ல விவரமான கனவாக இருக்குது.
விட்டு விட்டு தூக்கிட்டு கொண்டு போ, கொண்டு போ.
நல்ல நல்ல பருங்கனாது.
ஓகே மாப்பிள்ள, மாப்பிள்ள போ போ போ.
இப்போ.